நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்கிறோம். அதில் வந்துட்டு பெரும்பாலான கஷ்டங்கள் இந்த ஒப்பீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் அடங்கிடும். அதனால் மட்டும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம். அது என்னென்ன, அதை ஓவர் கம் பண்ணுற வழிகள் என்ன, அதை வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம வந்துட்டு ஈர்ப்பு விதியினுடைய மிக்ஸை உடைக்கிறதுக்காக, அதாவது மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தவறான எண்ணங்களை இல்லைன்னா தவறான புரிதல்களை உடைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் தான் நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு பொது கருத்தோடு வந்துட்டு சில சமயம் முரண்பாடாக இருக்கும். ஆனால் உண்மையான விஷயங்களை ஆராய்ந்து தெளிந்து மனிதர்களுக்கு, சக மனிதர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் தான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய ஒரு பிரச்சனை, அதாவது comparison and competitive mentality. So comparison and competition பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றி இன்னும் ரொம்ப தெளிவாகவும் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கான வழிகளையும் நம்ம வந்து பார்க்கலாம். சாதாரணமாகவே நம்ம மைண்டு எந்த இடத்துல வந்துட்டு கஷ்டப்படுது, கவலைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ என்னுடைய நிலையை பக்கத்தில் இருக்கிற இன்னொருத்த நிலையோடு வந்து நான் ஒப்பிட்டு பார்க்கிறேனோ அப்போ வந்துட்டு இந்த நீங்கள் நல்லா உங்களுடைய வாழ்க்கையிலேயே நீங்கள் வந்து யோசித்து பார்த்தா புரியும். இல்லை நீங்கள் எந்தெந்த இடத்துல அந்த மாதிரி ஒப்பிட்டு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னை விட வந்துட்டு என் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு நல்ல காஸ்ட்லி பைக் வச்சுருக்கிறான், இல்லை என் வீட்டை விட அவன் வந்துட்டு ஒரு பிரமாதமாக வீடு கட்டியிருக்கிறான். இந்த மென்டாலிட்டி இன்றைக்கி நேற்று கிடையாது, இருந்துக்கிட்டே இருக்க மனித சுபாவத்தில் வந்துட்டு அது ஊறி போயிடுச்சு. ஆனால் இந்த கம்பேரிசன்னால் வந்துட்டு நமக்கு என்ன மிஞ்சுது, நம்ம சரியான வாழ்க்கை வாழணும். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ வந்துட்டு அந்த மாதிரி பெரிய வீடு நான் கட்டக்கூடாதா சார் அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக கட்டலாம். நீங்கள் காஸ்ட்லி பைக் வாங்கலாம், காஸ்ட்லி கார் வாங்கலாம், இதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. இதை உங்களை பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் இந்த விஷயம். இதை வந்துட்டு நீங்கள் அவனுக்கு இருக்குது, இல்லை அவங்களுக்கு இருக்குது, இல்லை என்னை விட வந்துட்டு பல கோடி ரூபா ஒருத்தர் அதிகமாக வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறாரு, நானும் அதே வேலையை தான் செய்கிறேன், நானும் அதே உத்தியோகத்தில் தான் இருக்கிறேன், ஆனால் என்னை விட வந்துட்டு இவருக்கு வந்துட்டு சம்பளம் ஜாஸ்தியாக கொடுத்துருக்காங்க, என்னை விட பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அதிகமாக கொடுத்துருக்குறாங்க, இப்படின்லாம் வந்து பேசுறது அந்த சிந்தனை. அதாவது இங்கேருந்து அங்கே நம்ம வந்து யோசிக்கும் போதே இந்த கேப் விழுந்துடுது. ஒப்பிடும் போது அந்த கேப் விழுறதுனால ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, நமக்கு நம்ம கிட்ட இல்லையே. நல்லா பாருங்கள், நம்ம கிட்ட நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஈர்ப்பு இதில் வந்துட்டு நீங்கள் வந்து இதை சொல்லக்கூடாது, இல்லைங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்கக்கூடாது, இல்லைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. வெறும் வாய் வார்த்தைகளாக இல்லை, வாய் வார்த்தைகளாக மட்டுமே வந்து நம்ம இல்லைங்கிறத சொல்லக்கூடாது, அப்படி கிடையாது. மனதளவில் உணர்வளவில் வந்துட்டு நம்ம வந்து ஃபீல் பண்ணணும். இல்லைங்கிறது வந்துட்டு நம்ம மனநிலையிலேயே இருக்கக்கூடாது, நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அப்போ ஆக்சுவலாக இந்த கம்பேரிசன்னால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணுறதுனால என்கிட்ட இல்லை அப்படிங்கிறத அங்கே வந்துட்டு முன்னிறுத்தி சொல்லும். அப்போ என்கிட்ட கன்சல்டேஷனில் பேசுகிறவங்க கிட்ட என்னுடைய கிளாஸஸில் இதை நான் நிறைய பார்த்துட்டேன். இப்போ அவங்களுக்கெல்லாம் மட்டும் அப்படி நடக்குது சார், அவங்களோட உங்கள் வாழ்க்கையை ஏன் வந்து ஒப்பிடுறீங்க? உங்களுடைய பயணம் தனித்தது தான், அதை வந்து புரிந்துக்கங்க. என்னவே வந்துட்டு சுற்றி குடும்ப நபர்கள் இருந்தாலும் நல்லா பாருங்கள், நம்ம வந்ததும் தனித்து தான், போக போகிறதும் தனித்து தான், நம்ம பயணம் தனித்தது தான். கூட வந்துட்டு கூட பயணிப்பவர்கள் அவங்க வந்து நம்ம கூட ஃப்ரீக்குவன்சியில் வந்து ஒத்து வரதுனால நம்ம கூட வந்து சேர்ந்து பயணிக்கிறாங்க. இதில் உள்ள உண்மையை நம்ம வந்து புரிந்துக்கணும். இதை தான் வந்து எல்லா ஆன்மீக பெரியோர்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்னவே இருந்தாலும் அதை சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பழமொழி இருக்குது, தாயும் பிள்ளையும் ஒன்று தான் அப்படின்னாலும் வாயும் வயிறும் வேற வேற தான். அந்த மாதிரி அது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஈவன் சிந்தனைகள் அடிப்படையில் கூட வந்துட்டு வெவ்வேறு மாதிரி தான் நம்ம வந்து இருப்போம். ஃப்ரீக்வன்சிஸ் மேட்ச் ஆகி ஒரே மாதிரி போனாலும் கருத்து வேறுபாடுகள், ஏன் கணவன் நல்ல அண்டர்ஸ்டாண்டபிள் கணவன் மனைவிகள் கூட வந்துட்டு ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னா இந்த காரணத்தினால்தான். அப்போ நம்ம தனித்தவர்கள், தனித்த பயணம், இந்த விஷயங்களை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இது வந்து ஒரு ரேஸ் கிடையாது. நம்ம லைஃப் வந்துட்டு ஒரு ரேஸ் கிடையாது. இன்னைக்கு உச்சியில் இருக்கக்கூடிய நாளைக்கு அதல பாதாளத்தில் விழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதல பாதாளத்தில் இருக்கக்கூடியவங்க உச்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாழ்க்கைங்கிறது வந்து அந்த ஒரு பெடஸ்டலில் தான் வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாற்றங்களை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதுக்கும் பெரியவங்க என்ன சொல்லிட்டாங்க, மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை வந்து மேலோட்டமாக எடுத்துட்டு ஏதாவது ஒரு சின்ன மாற்றத்தை கூட அதை சொல்லிட்டு போயிடும். ஆனால் உணர்வளவில் நம்ம அதை புரிந்து கொள்கிறோமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இந்த ஒப்பிடுறத ஃபஸ்ட்டு லேக் மென்டாலிட்டி கொடுக்குது. இதை வந்து எனக்கு இல்லைங்கிற ஒரு பிரச்சனையை கொடுக்குது. என்னிடம் நான் வந்துட்டு அப்பட்டமாக வந்து நான் என்ன காட்டிக்கிறேன், என்கிட்ட இல்லை அந்த ஒப்பிடுதல்னால. இதனால் நம்மளுடைய வைப்ஸ் குறையுது. அதனால் முதல்ல வந்துட்டு என்னுடைய பயணம் சிறப்பான பயணமே, என்னுடைய வாழ்க்கை சரியாகவே சிறப்பாகவே சீரிய முறையிலேயே போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த அஃபர்மேஷனை சொல்லி, இல்லை அந்த மனநிலையை உணர்வளவில் வந்து கொண்டு வரணும். ஆழ்ந்த உணர்வளவில் நம்ம வந்து இது கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னோம்னா நம்ம யாரை பார்த்தும் ஒப்பிட மாட்டோம். என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருட்களை, எத்தனை வீடியோவில் சொன்னாலும் வந்து இது சலிக்கவே சலிக்காது. என்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை சொன்னோம் இல்லையா, நான் இப்போ இருக்கக்கூடிய வீடு ரொம்ப நல்ல வீடு, ஏன்னா இந்த வீட்டில் எனக்கு நிம்மதி இருக்குது. இப்படி யோசிச்சு பாருங்களேன், அது ரொம்ப பெரிய வீடு, இப்போ மார்பிள் கல்லாம் போட்டு கட்டியிருக்காங்கன்னா அதை சுத்தம் பண்ணுறதுக்கே டெய்லி வந்துட்டு நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை மணி ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு அந்த நிலை வரும்போது அது வேறு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற இடத்துல ஒரு சொந்த கூரையில் வந்து அழகாக நிம்மதியை என்னால் தூங்க முடியுது அப்படின்ற அந்த நிம்மதியை ஒருவேளை அந்த பெரிய வீடு தரலன்னா அந்த பெரிய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அப்போ நம்மிடம் இருக்கும் அந்த பொருட்களை, நம்மிடம் இந்த க்ஷணத்தில் இப்போது இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்துட்டு அப்படியே அப்ரிஷியேட் பண்ணி இதை கொடுத்ததுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து கிராட்டிடியூட் எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம். அப்போ கிராட்டிடியூட் எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது நம்ம எதையுமே ஒப்படைக்கல. பிரபஞ்சம் எனக்கு நல்லது தான் கொடுத்துருக்கு, பிரபஞ்சம் எனக்கு நல்ல விஷயங்களை தான் கொடுத்துருக்கு, நல்ல பொருட்களை தான் கொடுத்துருக்கு, எனக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு எனக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்கே அப்படிங்கிற அந்த மனநிலையை அப்படி அந்த உணர்வளவில் நம்ம அதை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நமக்கு ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்போ லேக் மென்டாலிட்டியிலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா நம்மக்கிட்ட இவ்வளோ பொருள் இருக்கா, அந்த சூழ்நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு அபண்டன்ஸ் ஃபீலிங்கை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த அபண்டன்ஸ் ஃபீலிங்கானது நமக்கு வந்துட்டு அடுத்த வேலைகள், அடுத்த விஷயங்களை எடுத்து கொடுப்பதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். உதாரணத்துக்கு நம்மளுடைய ஈர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், நம்மளை சூப்பர் மேக்னெட்டாக மாற்றும். இல்லைங்கிற மென்டாலிட்டி எப்படி இல்லைங்கிற விஷயத்தையே நம்மக்கிட்ட எதுவும் இல்லை எதுவும் இல்லைன்ற சிந்தனையை கொடுக்குமோ அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்குது. ஏன்னா இருக்கிறத நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம். அதை ஒப்பிடும் போது வந்தது நடக்காது. மற்றவங்க கூட ஒப்பிடும் போது வந்துட்டு நிச்சயமாக அவங்ககிட்ட இருக்கிறது ஏதோ பெருசு மாதிரி தெரியும். அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் சின்னதாகிடும், மறைஞ்சி போயிடும், இல்லைன்ற ஒரு மென்டாலிட்டி. இப்போ அந்த மறைஞ்சி போகிறதுனால அடுத்தடுத்து அடுத்து அடுத்தடுத்து இதே மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். ஒப்பிடுதல் என்பது அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. ஏன்னா நிறைய பேருனுடைய அந்த அவங்களுடைய அங்கலாய்ப்புகளை கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்கிற விஷயங்களை, பேசுகிற விஷயங்களை, அவங்களுடைய முணுமுணுப்புகளை கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதை தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவன்லாம் நல்லா இருக்கான், அவன்லாம் நல்லா இருக்கான். நமக்கு அந்த சிந்தனை வந்துடுச்சுனாலே வச்சுக்கோங்களேன், அவன் நல்லா இருக்கிறான், நமக்கு மட்டும் இப்படி நடக்குது. Victim mentality, lack mentality, victim mentality. அப்போ இது எல்லாம் வந்துட்டு அங்கே பார்க்கும்போது மட்டும்தான் தெரியுது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் மட்டும்தான் வந்து இருக்கிறேன். என் ஃபோக்கஸ் என்னுடைய வாழ்க்கைக்கானது மட்டும்தான், என் ஃபோக்கஸ் என்னுடைய குரோத்துக்கானது மட்டும்தான், என்னுடைய ஃபோக்கஸை நான் என்னென்ன விருப்பப்பட்டனோ அதை அடைவதற்கு மட்டும்தான். பிரபஞ்சத்துக்கிட்ட எதுவுமே இல்லையே நமக்கு வேணுங்கிற பொருட்களை கொடுக்கறதுக்கு. ஏன் பென்ஸ் கார் வந்துட்டு ஒருத்தருக்கு மட்டும்தான் தயாரிப்பாங்களா? நமக்கும் வேணும்னா நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டோம்னா நமக்கான பென்ஸ் கார் அதை தயார் பண்ணுறதுக்கு அந்த ஃபேக்டரியை தயார்படுத்தும். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு அவனை பார்த்துட்டு என்கிட்ட வாங்குறதுக்கு காசு இல்லையே அப்படின்னா இல்லைங்கிறது தான் பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய கட்டளையாக போகும். அதற்கு பதில் ஒப்பிடாமல் எனக்கு பென்ஸ் கார் வேணும், இல்லை நான் வந்துட்டு ஒரு லக்ஸரி பைக் வாங்கணும், எனக்கு இந்த பைக் பிடிச்சிருக்கு, இல்லை அவன் வாங்கின பைக்கே தான் நான் வாங்கணும், ஒப்பிட்டால் தானே அவன் வாங்கின பைக்கை விட நான் அவன் வாங்கின பைக்கை விட பெட்டரான்றதை விட எனக்கு பிடித்த பைக் எது, எனக்கு பிடித்த கார் எது, இல்லை எனக்கு பிடித்த மாதிரி வீடு எது, எனக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கை எது, அதை எது வேணுமோ அதில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். எது வேண்டாமோ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது. மற்றவன் எப்படி இருக்கிறான்றது நம்மளுடைய கவலை கிடையாது, அது வேண்டாமானது. எது வேண்டும் இந்த கிளாரிட்டி அதை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா, எனக்கு தேவையானது ஓகே, இந்த பர்டிகுலர் மாடல் ABC 150ங்கிற மாடல் எனக்கு வேணும், பைக் எனக்கு வேணும், எனக்கு பர்டிகுலர் ஐஃபோன் வேணும், இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு வேர்ல்டு டூர் அடிக்கணும், இந்த மாதிரி இந்த சிந்தனைகளை நம்ம மாற்றி அமைப்பதன் மூலமாக நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன், நம்மளுடைய கவனத்தை லேசர் ஒளிக்கற்றை போல, கில் எட்வர்ட்ஸ் வந்துட்டு தங்களுடைய வாழ்க்கை ஒரு பரிசு புத்தகத்தில் அதை சொல்லியிருப்பாங்க, லேசர் ஒளிக்கற்றையை போல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி லேசர் ஃபோக்கஸ்டு இதுதான் வேணும் இதுதான் வேணும் நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கும் போது மற்றவன் ஸ்பீடாக ஓடினாலும் சரி, கம்மியாக ஓடினாலும் சரி, அவன் போய் ஃபினிஷ் லைன் அடைஞ்சிட்டாலும் சரி அடையலனாலும் சரி, நீங்கள் நினச்ச அந்த டிசையரை அடையிறதுக்கான அந்த ஃபினிஷ் லைனை கிராஸ் பண்ணுறீங்களான்றது மட்டும்தான் உங்களுடைய ஃபோக்கஸ் அப்படின்னு நீங்கள் போக ஓட ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மனதில் வந்துட்டு ஒரு சலிப்பு தோன்றாது, மனதில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு வெறுமை தோன்றாது. மனதில் எப்போவுமே ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணணும், ஏன்னா என்னுடைய ஃபோக்கஸ் இது, இதை நான் முடிச்சே ஆகணும், இதை நான் அடைஞ்சே ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு டிரைவ் இருக்கும், அந்த இன்னர் டிரைவ். அந்த இன்னர் டிரைவ் இருக்கும்போது நீங்கள் அதுக்கான செயல்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு பிரபஞ்சம் மேலும் மேலும் வந்து வழிநடத்துதலை இன்ட்யூஷன் மூலமாக, உங்களுக்கு உள்ளுணர்வு மூலமாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸை வந்து கலைந்து விடும். வரக்கூடிய வழியில் வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி வந்துட்டு நீங்கள் ஓவர் கம் பண்ணுறது வழிகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும், வழி நடத்தி கொண்டே இருக்கும். நீங்கள் மேலும் மேலும் சூப்பர் மேக்னெட்டாக மாறி நீங்கள் அதை ஓவர் கம் பண்ணி வருவீங்க. ஸோ ஒப்பீடுகளை வந்துட்டு நம்ம கம்பேரிசனை விட்டுடலாம். காம்படிஷன் அதையுமே வந்துட்டு யார் கூடயும் நம்ம காம்படிஷன் கிடையாது. யாருக்குமே நம்ம யார் கூடயும் வந்து நம்ம வந்து ஒப்பிட வேண்டாம். நம்ம தனித்துவமானவர்கள், நம்மளுடைய தனித்துவமான பாதை இருக்குது, நம்மளுடைய தனித்துவமான இலக்குகள் இருக்குது, நோக்கங்கள் இருக்குது, அதற்கு நாம் ஓடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களோடும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஈர்ப்பு விதியை பற்றிய உண்மையான கோணங்களை அலசி ஆராய்வோம். நன்றி.